பஸ் வசதி கிடையாது எங்களுக்கு. நாங்கள் வேலைக்கு போகணும். பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. நாங்கள் வேலைக்கு போகிறதுக்குள்ள எப்படி லேடிஸ் எப்படி போகிறது? லேடிஸு ஒரு பஸ்ஸு அந்த பஸ்ஸை கரெக்ட் பண்ண முடியலை. அந்த பஸ் இங்கே உள்ளே வரல. எப்படி நாங்கள் லேடிஸ் எல்லாம் எப்படி போக முடியும்? பிள்ளைகளை எப்படி அனுப்ப முடியும்? ஒரு ஸ்கூல் பிள்ளைகளை கொண்டு எங்கேயோ கொண்டு இறக்கி விட்டு போயிட்டா. இது மேனேஜர் பண்ணுற பார்க்குற வேலை. ஆமாம், உடனே நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு சேலம் பஸ் இங்கே வரணும். இடைவெட்டி வழியே போகணும். இங்கே எங்கள் ரூட்டு வழியே தான் வந்துச்சு அந்த பஸ்ஸு. இப்போ நிப்பாட்டிட்டாங்க. நாங்கள் எப்படி எந்த இதோட நாங்கள் செய்ய முடியும்? பஸ்ஸு வரலன்னா நாங்கள் விரையும் போராட்டம் பண்ணுவோம். பசு மறியல் பண்ணுவோம். ரோடு சரியில்லை. ஆமாம், கல்லை தூக்கி போட்டு மறிச்சு போடுவோம். எந்த இதுக்கும் பஸ்ஸு வராதுக்கு நாங்கள் எங்களுக்கு காரணம் வேணும். ஆமாம்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா. நாங்கள் இடையாத்தூர்லேருந்து இடையப்பட்டிலேருந்து பேசுகிறோம். சேலம் வண்டி விட்டுருந்தாங்க, இடையப்பட்டி வழியாக போகிறதாக விட்டுருந்தாங்க. மேனேஜர் வந்து தற்காலிக நிப்பாட்டி விட்டார். பிள்ளைய வேலைக்கு போகிறதுகளும் ஆளுகள் வேலைக்கு போகிறதும் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளும் நேரடியாக நிற்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐயா வந்து ஏற்பாடு பண்ணவும்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா இடையாத்தூர் இடையப்பட்டிக்கு பஸ் வராதனால ரொம்ப சிரமமாக இருக்குது. ஒரு ஆஸ்பத்திரிக்கு கூட ஒரு அர்ஜென்ட்டுக்கு நாங்கள் போக முடியலை. உடனடியாக எங்களுக்கு பஸ் வரப்படும். மேனேஜர் தான் அதை ஹெல்ப் பண்ணணும். ஒரு குழுவுக்கு சுவாதி பணம் ஓட விட நாங்கள் ஒடியாள் பிடிச்சி போக வேண்டியதாக இருக்குது. ஆண்களை நம்பி நாங்கள் பணம் கொடுக்கறதுக்கு ரொம்ப தாவமாக இருக்குது. நீங்கள் பஸ்ஸு அர்ஜென்ட்டாக விடணும். அம்மங்குறிச்சியோ பாலக்குறிச்சி விட்ட வண்டியவும் நிப்பாட்டிட்டீங்க. நாங்கள் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். கார் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு மாத்திரை வாங்க கூட ஒரு அர்ஜென்ட்டாக போக முடியலை.
எந்த ஆஸ்பத்திரியும் போக முடியல.
போக முடியலை. பஸ்ஸே இல்லை, வண்டி வசதி இல்லை. நாங்கள் ரொம்ப சிரமப்படுறோம்.
தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உடனே எங்களுக்கு பஸ்ஸு வேணும். பஸ்ஸு வசதி.
எங்களுக்கு பஸ் வசதி விடணுங்க. பஸ் இல்லாமல் எங்களுக்கு எங்கேயுமே போக முடியலை. காரையூர் போக முடியலை. நாங்கள் எல்லாம் வெளியூர் போய் வெளியில் கொஞ்சம் தூரம் போய் நாங்கள் பஸ்ஸுக்கு போக மாதிரி இருக்குது. அதனால எங்களுக்கு பயமாக இருக்குது. பஸ்ஸு விட்டால் தான் நாங்கள் எதையும் செய்ய முடியும். எங்களுக்கு ஆஸ்பத்திரி காரையூர் ஆஸ்பத்திரி போகணும். திடீர்னு வயிற்று வலிக்குது, ஒரு பிரசவம் ஆகுது, எந்த விஷயத்துக்கும் எங்களுக்கு வெளியில் போக முடியலை. எங்களுக்கு தகுந்தபடி பைசல் பண்ணணும்.
இடையாத்தூர் இடைவெட்டிலேருந்து பேசுகிறேன் சார். எங்களுக்கு ஒரு பஸ் வசதி இல்லை. எங்களுக்கு எந்த வெளியில் போகிறதுக்கோ வர்றதுக்கோ ஒரு சாமான் சட்டு வாங்குறதுக்கோ பிள்ளைய ஸ்கூலுக்கு போகிறதுக்கோ ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கோ எந்த வசதியுமே இல்லை சார். நாங்கள் ஆள் பிடிச்சே வண்டியிலே போகிற மாதிரி இருக்குது. ஆம்பளையெல்லாம் இல்லாதனால எங்கேயும் போகவா வரவா ஒவ்வொரு ஆளும் இருக்கிறவங்கள பிடிச்சிட்டு போகிறாங்க. இல்லாதவங்க நாங்கள் என்ன சார் செய்வோம்? ஒரு ஆஸ்பத்திரிக்கு திடீர்னு முடியலைன்னா ஒரு மாத்திரை வாங்க போக முடியல. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பஸ் இல்லைன்னு தவிக்குதுங்க. வண்டி இருக்கவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க, வண்டி இல்லாதவங்க எப்படி போக முடியும்?
அது மாதிரி எங்களுக்கு ஒரு பஸ்ஸு வசதி நல்ல வழியாக எங்கள் ஊர் வழியாக பஸ்ஸு போகிற மாதிரி. எங்கள் ஆளுங்க சொந்தக்காரவங்க எல்லாம் ஊரில் உள்ளவங்கெல்லாம் சேலத்தில் இருக்காங்க. போகவா வரவா புதுக்கோட்டை போய் மாறி போகணும், இந்த பொன்னமராவதி போய் மாறி போகணும், திருச்சி போய் மாறி போகிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் போகிறதுக்கு பஸ்ஸு வசதியே இல்லைங்க சார்.